நண்பர்களே, விஜய் பாயக் பேசுகிறேன். என் வாழ்க்கையை மாற்றிய நால்வர் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு பேரை பற்றி நான் எப்பயுமே சொல்லுவேன். முதல் முதல்ல மோட்டிவேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்த எம் எஸ் உதயமூர்த்தி அவர்கள், ரெண்டாவது என் வாழ்க்கையை மாற்றிய பாலகுமாரன் ஐயா அவர்கள், மூன்றாவது ஓஷோ, நான்காவது ஜே கிருஷ்ணமூர்த்தி. இந்த நான்கு பேரும் தான் வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையை பற்றி புரிதலை எனக்குள் விதைத்தவர்கள். அதை பற்றி நான் சொல்லிட்டு வரும்போது நான் பார்க்கணும்னு நினச்சி மிஸ் பண்ண ஒருத்தர், பக்கத்திலே இருந்து பார்க்க முடியாத ஒருத்தர் வந்து பாலகுமாரன் ஐயா. அவர் ஒவ்வொரு விஷயமும் மிக மிக நுணுக்கமாக இருக்கும். ஒரு கார் டிரைவிங்கை பற்றியாக இருக்கட்டும், ஒரு பெயிண்ட் பிஸ்னஸாக இருக்கட்டும், பிஸ்னஸை பிஸ்னஸாக சொல்லி கொடுத்தது எம் எஸ் உதயமூர்த்தி ஐயா அவர்கள் அப்படின்னா, அதை அந்த புரிதலை வேற வித மாதிரி சொல்லி கொடுத்து இயல்பாக எளிமையாக ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்த மனிதர் அப்படின்னா பாலகுமாரன் ஐயா தான் சொல்லுவேன். பாலகுமாரன் படைப்புகள் வந்து வேற வேற கலவைகள் இருக்கும். ஒரு சமயம் ஒரு சமயம் ஆன்மீகம் ரீதியாக இருக்கும், ஒரு சமயம்.